Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் FII DII trading activities பற்றி தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரோம். அதோட கண்டினியூவாக நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ணலாம்னாக்கா, ஸ்டாக்கில் FII DII client pro trader இவங்க எவ்வளோ ஸ்டாக் ஃபியூச்சரில் லாங்கு ஷார்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான டேட்டாவை நம்ம இப்போ க்ரியேட் பண்ணி கொண்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இங்கே எப்படி நான் கொண்டு வந்தேனோ அதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன், கீழே இந்த இடத்துல கொண்டு வந்துடுறேன். சேம் மேலே இருக்கக்கூடிய இதே கண்டென்ட்டை காப்பி பண்ணி இங்கே நான் அப்படியே வச்சுக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் அப்படின்றதுக்கு பதிலாக ஸ்டாக் அப்படின்னு மட்டும் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸ்டாக் ஃபியூச்சர், இதுலேயும் ஸ்டாக் ஃபியூச்சர், இதுலேயும் பாருங்கள் ஸ்டாக் ஃபியூச்சர் அப்படின்னு நான் வந்து கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்க, கிளைண்ட்டு ஸ்டாக்கில் வந்து எவ்வளோ கான்ட்ராக்டு லாங் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டாக் ஃபியூச்சரில் கிளைண்ட்டு எவ்வளோ இன்றைக்கி வந்து லாங் எடுத்திருக்காங்க, லாங்காக ஷார்ட் எவ்வளோ வந்து அந்த டிஃப்ரெண்ட் வேல்யூ இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு ஈக்குவல்ட்டு என்ன பண்ண போகிறோம், மேலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளைண்ட்டு வந்துட்டு ஆல்ரெடி பாருங்கள் ஃபியூச்சர் இன்டெக்ஸ் லாங் நம்ம பார்த்துட்டோம், ஃபியூச்சர் இன்டெக்ஸ் ஷார்ட் இதையும் நம்ம பார்த்துட்டோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டாக் ஃபியூச்சர் ஸ்டாக் லாங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் இது கூட மைனஸ் பண்ணிவிட்டு ப்ரீவியூ டேஸில் எங்கே இருக்குது பாருங்கள், ப்ரீவியூ டேஸ்க்கான டேட்டா இந்த இடத்துல இருக்குது. இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், மைனஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது 14ஆம் தேதிக்கும் 13ஆம் தேதிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது, 13ஆம் தேதிக்கும் 14ஆம் தேதிக்கும் பார்க்கும்போது மைனஸ் 21,547 கான்ட்ராக்ட் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க, லாங் கான்ட்ராக்டை வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. இது அப்படியே நெட்டாக இழுத்து விடும் போது டோட்டலாக பார்க்கும்போது உங்களுக்கு டிஐ பாருங்கள் 2323 கான்ட்ராக்டு லாங் எடுத்திருக்காங்க. எஃப்ஐ பாருங்கள் 11,430 கான்ட்ராக்ட் லாங் எடுத்திருக்காங்க. ப்ரோ ட்ரேடர் பாருங்கள் 5518 கான்ட்ராக்டு லாங் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே ஸ்டாக் ஃபியூச்சரில். அதேமாதிரி ஸ்டாக் ஃபியூச்சர் ஷார்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க இதையும் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஷார்ட்டுக்கானது ஃபியூச்சர் ஸ்டாக் ஷார்ட் அப்படின்னு சொல்லி டேட்டா கொடுத்துருக்காங்க. இதை நான் அப்படியே மைனஸ் பண்ணிவிட்டு ப்ரீவியூ டேஸோட ஓஐ கூட நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல உங்களுக்கு இந்த டேட்டா வந்துடுது. இப்போ நம்ம இதை நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு கிளைண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாக்கோட ஃபியூச்சர் அப்படின்னாக்க உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, லாங் பாருங்கள் மைனஸ் 21,547 கான்ட்ராக்டு, ஷார்ட்டு பாருங்கள் மைனஸ் 18,407 கான்ட்ராக்டு. அதாவது உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, லாங்கும் எக்ஸிட் ஆகியிருக்காங்க, ஷார்ட்டும் எக்ஸிட் ஆகியிருக்காங்க. புதுசாக யாரும் வந்து க்ரியேட் பண்ணல, அதாவது கிளைண்ட் சைடு இருந்து. சரிங்களா? ஆனால் டிஐ என்ன பண்ணியிருக்காங்க, 2323 கான்ட்ராக்ட் வந்து புதுசாக வந்து லாங் கான்ட்ராக்ட் இன்றைக்கி வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் ஷார்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே இருந்ததில் 9011 கான்ட்ராக்ட் வந்து மைனஸ் தான் வந்திருக்கு. அதாவது ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே நேரத்தில் எஃப்ஐ பார்க்கும்போது லாங் பாருங்கள் 11,430 கான்ட்ராக்டும், ஷார்ட் பாருங்கள் 30,112 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் இருக்குது. ஓகேவா? அதேமாதிரி ப்ரோ ட்ரேடரை பார்க்கும்போது லாங் பார்த்தீங்கன்னா 5518 கான்ட்ராக்டும், ஷார்ட் பாருங்கள் மைனஸ் 4970 கான்ட்ராக்ட் வந்து மைனஸும் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வால்யூம் வந்து க்ரியேட் பண்ணலாம். இங்கே எப்படி நம்ம வால்யூம் வந்து எடுத்து பார்த்தோமோ, போன டைம் வால்யூம் நம்ம எடுத்து பார்த்தோமோ அதே கேட்டகரியில் ஸ்டாக்குக்கும் நம்ம வந்து வால்யூம் எடுத்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு ஈக்குவல் டு இங்கே வால்யூம் வந்து இங்கே இருக்குது. அப்போ ஃப்யூச்சர் ஸ்டாக் லாங் வால்யூம், சரியா? வால்யூம் மைனஸ் ஷார்ட் வால்யூம், இதை நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு இந்த வேல்யூ நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போது இதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். வால்யூமையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து நாம் அனலைஸ் பண்ணலாம். எப்போவுமே உங்களுக்கு வால்யூம் வேறு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு வேறு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிக்க முடியாது. ரெண்டும் ரெண்டு கண்கள் மாரி. வால்யூமையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து பார்க்கும்போது தான் அதோட ஆக்டிவிட்டீஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறதே நமக்கு வந்து புரிய வரும். ஓகே, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே உங்களுக்கு என்ன நடந்திருக்கு, செல் சைடு தான் அதிகமான வால்யூம் நடந்திருக்கு. 3140 கான்ட்ராக்டு செல் சைடு தான் வந்திருக்கு. இதை நான் என்ன பண்ணுறேன்னாக்க ஈக்குவல் டு இந்த 18,000 இருக்கு இல்லையா, 18,407 கான்ட்ராக்டை மைனஸ் இந்த இடத்துல 3140 கான்ட்ராக்ட் நான் எடுத்துக்கிறேன். இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது, 21,547 கான்ட்ராக்ட் இருக்குல்ல, இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஈக்குவல் டு இங்கே இருக்கக்கூடிய 21,547 கான்ட்ராக்டு மைனஸ் இந்த 3140 கான்ட்ராக்டை நான் மைனஸ் பண்ணிட்டா நெட்டாக எனக்கு என்ன வேல்யூ கிடைக்குது, 18,407 கான்ட்ராக்ட் இருக்குது. இந்த 18,407 கான்ட்ராக்ட் எங்கே இருக்குது, இந்த இடத்துல ஷார்ட்டாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போது இங்கேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் 18,407 பேருன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு 18,407 கான்ட்ராக்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு புரிதலுக்காக 18,407 நபர்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம கற்றுக்கிறதுக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நான் வந்து சொல்ல வரேன். ஓகேவா? இப்போது 18,407 கான்ட்ராக்ட் ஷார்ட்டு, அதுக்கு இணையான 18,407 கான்ட்ராக்ட் இதிலேருந்து நம்ம எடுத்துட்டோம்னா நெட்டாக நமக்கு என்ன கிடைக்குது, 3140 கான்ட்ராக்ட் வந்து அதிகமாக என்ன பண்ணியிருக்காங்க, செல்லு தான் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல இருக்குது. அப்போ செல்லுன்னா என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி லாங் இருந்த பொசிஷனை வந்து கவர் பண்ணிக்கிட்டாங்க எக்ஸ்ட்ரா. அதுதான் இந்த இடத்துல நமக்கு விடையாக கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வந்திருக்கு, 9011 கான்ட்ராக்ட் இருக்கா. ஈக்குவல் நான் என்ன பண்ணுறேன், 9011 கான்ட்ராக்டை மைனஸ் இந்த வேல்யூ நான் எடுத்துக்கிறேன், 11,334 கான்ட்ராக்ட் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதி எவ்வளோ இருக்குது? 2323 கான்ட்ராக்ட் இருக்குது. இந்த வேல்யூ எங்கே வந்திருக்கு? இந்த இடத்துல வந்திருக்கு. பாருங்கள், 2323 கான்ட்ராக்ட் வந்து இங்கே இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னாக்க, இந்த 2323 கான்ட்ராக்ட் வந்து டிஐ வந்து லாங் எடுத்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இணைய என்ன பண்ணியிருக்காங்க, அதே டிஐஸ் வந்து, அதாவது பல பேர் டிஐஸ்னால் பல பல நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அதில் இதுக்கு இணையான பேர் என்ன பண்ணியிருக்காங்க, 2323 கான்ட்ராக்ட் வந்து இந்த இடத்துல ஷார்ட் கொடுத்துருக்காங்க. அப்போது இது ரெண்டையும் வந்து மைனஸ் பண்ணி நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா நெட்டாக நமக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது இந்த இடத்துல, 11,333 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட்டு தான் அதிகமாக இருக்குது. ஓகேவா? இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அற்புதமான பாயிண்ட்டு. ஓகே, அதுக்கும் அடுத்தபடியாக முக்கியமானது எஃப்ஐஸ்க்கு நம்ம உள்ள வரோம். இப்போ எஃப்ஐஸ் லாங் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 11,430 கான்ட்ராக்ட் லாங் எடுத்திருக்காங்க. ஷார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 30,112 கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. நெட்டாக பாருங்கள், 18,682 கான்ட்ராக்ட் வந்து செல் சைடு தான் அதிகமாக இருக்குது. இந்த பையை காட்டிலும் செல் சைடு தான் உங்களுக்கு 18,682 கான்ட்ராக்ட் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்க, இந்த வால்யூம் வந்து இதிலேருந்து பிரித்து எடுக்கலாம். ஈக்குவல் டு 30,112 கான்ட்ராக்ட்லேருந்து மைனஸ் இந்த 18,682 கான்ட்ராக்டை வந்து நான் மைனஸ் பண்ணிட்டேன்னா மீதி வேல்யூ எவ்வளோ இருக்குது? 11,433 கான்ட்ராக்ட் இருக்குது. இந்த 13,430 கான்ட்ராக்டோட வேல்யூ எங்கே இருக்குது? இதுக்கு இணையான வேல்யூ இங்கே இருக்குது. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஎஸ்லேயே பல பேர் இருக்காங்க, பல தகுதியாக இருக்காங்க. இந்த எஃப்ஐஎஸில் பாதி பேர் என்ன நினச்சிருக்காங்க, இந்த 11,430 பேர் வந்து மேலே ஏறும்னு நினச்சிருக்காங்க. இதுக்கு இணையாக 11,430 பேர் என்ன செஞ்சுருக்காங்க, இறங்கும்னு நினச்சிருக்காங்க. அப்போது 11,430 கான்ட்ராக்ட் ஏறும்னு நினச்சி லாங் எடுத்திருக்காங்க. இதுக்கு இணையாக 11,430 கான்ட்ராக்ட் இறங்கும்னு சொல்லியும் ஷார்ட் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு பேர்த்தையும் மைனஸ் பண்ணிவிட்டு நெட்டாக எவ்வளோப்பா இருக்காங்க, எந்த சைடுப்பா மெஜாரிட்டியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா செல் சைடு தான் உங்களுக்கு 18,682 கான்ட்ராக்டு செல் சைடு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்காங்க. கரெக்டாக? அப்போது ரொம்ப கரெக்டாக நமக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பாருங்கள், ப்ரோ ட்ரேடர். ப்ரோ ட்ரேடர் பாருங்கள், 5,518 கான்ட்ராக்ட் வந்து லாங் எடுத்திருக்காங்க. ஷார்ட் சைடு பார்த்தீங்கன்னா மைனஸ் 4,970 கான்ட்ராக்டு, 4,970 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட்டை வந்து கவர் பண்ணி வெளியே வந்துட்டாங்க. நெட் வால்யூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லுது, 10,488 கான்ட்ராக்ட் வந்து ஷார்ட் சைடு தான் அதிகம்னு சொல்லுது. இப்போ இதை நான் அப்படியே வந்து கொண்டு வரேன். ஈக்குவல் டு இந்த வால்யூம் மைனஸ் இது. இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது பாருங்கள், 4,970 கான்ட்ராக்ட் வந்து செல் சைடு தான் இருக்குது. இந்த வேல்யூம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. அப்போது இதிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த 4970 கான்ட்ராக்டுக்கு இணையான இதுக்குள்ளே இருக்கிற 4970 கான்ட்ராக்ட் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி எவ்வளோ வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து லாங் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் வந்துட்டு இன்டெக்ஸ் ஃபியூச்சரில் எவ்வளோ வந்து பைசல் அப்படின்றத கணக்கு போட்டு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஸ்டாக் ஃபியூச்சரில் எவ்வளோ பைசல் இருக்குது அப்படின்றத ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வித் வால்யூம் ரெண்டையும் நம்ம எடுத்து கணக்கு போட்டு காட்டியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.